Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு fertilizer தாங்க கொடுக்க போகிறோம். இது வந்து ஏழு மாதத்துக்கு முன்னாடி தயாரித்து வச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழ கரைசலுங்க. இதில் வந்து வாழைப்பழம், நம்ம வீட்டில் என்னென்ன பழங்கள்லாம் கெட்டு போன மாதிரி இருக்கோ அதெல்லாம் எடுத்து இதில் போட்டிருக்கேன். வா வாழைப்பழம், ஆப்பிள், அப்புறம் மாம்பழம், பப்பாளி, இந்த மாதிரி சப்போட்டா பழம், இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அழுகுன பழம்லாம் ஒரு அரை கிலோ இருக்குதுன்னு வைங்க. அது ஒரு அரை கிலோனா நம்ம நாட்டு சக்கரை வந்து ஒரு அதே சேமாக ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு ஏர் டைட்டாக நல்லா மூடிட்டு ஒரு இணலான இடத்துல வச்சுருங்க. இது ரெடியாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாள் போதுங்க. நாற்பது நாள் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரெடி ஆகிருக்கும். இதை வந்து நான் நிறைய தடவை யூஸ் பண்ணிட்டேன். இது ரெடி பண்ணி ஏழு மாதம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு கூட அப்படியே இருக்குங்க, ஒன்றுமே ஆகாது. இங்கே இது பார்த்திங்கன்னா வாழைப்பூங்க. வாழைப்பூவும் கொஞ்சம் அழுகுன மாதிரி இருந்துச்சு. அதையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரையும் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுவுமே ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் எடுத்து சேர்த்துக்கிறேன் அதில். இது கொஞ்சம் நல்லா மக்கின இடம், நல்லா மக்கி கரைஞ்ச இதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா நச்சு விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இது ஒரு மூணு கரண்டி சேர்க்கலாங்க, மூணு நாலு கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போ நான் எதில் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியில் இல்லைங்க, இது வந்து கழனி தண்ணீர். கழனி தண்ணீர் ஒரு நாலு நாள் புளிக்க வச்சுருந்துருக்கேன். நல்லா புளிச்ச கழனி தண்ணியில் நம்ம இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. செடிங்களுக்கு நல்லா பூ பூக்காத செடிகள் நல்லா பூக்கும். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ சேர்க்குறதுனால வாழைப்பூவில் வந்து நல்லா பாஸ்பரஸ் சத்து இருக்குங்க. பாஸ்பரஸ் வந்து நல்லா பூக்காத செடியும் நல்லா பூக்க வைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இந்த பழங்கள்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து நிறைய பொட்டாசியம் சத்து கிடைக்குங்க. அதுக்கு பழங்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக திரட்சியாக கிடைக்கும் நமக்கு. அதனால் அது சேர்த்துக்கிறோம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பூக்கிற பூக்கிற ஸ்டேஜில் இருக்கிற செடிங்களுக்கோ ஒரு பூத்து பிஞ்சு வைக்கிற ஸ்டேஜ்லேயோ நம்ம கொடுக்கலாம். இப்போ வாங்க நம்ம மாடிக்கு போய் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி பக்கெட்டில் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து நல்லா தண்ணி நிறையா டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்கணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வெத்தலைக்கு ஊற்றலாம். இது வந்து வாட்டர் சுண்டக்காய் கொடுக்கணும்.
இந்த மாதிரி நம்ம ரோஸ் செடிக்கும் கொடுக்கலாங்க. ரோஸ் செடி கொடுக்கும்போது நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பூவெல்லாம் வந்து பூக்காத ரோஸ் செடிக்கும் கொடுக்கலாம். நல்லா பூக்கள் வந்து சீக்கிரமாகவே பூக்க வைக்க ஆர பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும்.
நாட்டு மருந்து கொடுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.